நம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் திக்கினையும் கட்டியாலும் அகிலாந்த கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை அங்காள பரமேஸ்வரி மேல்மலையுனூரில் குடிக்கொண்ட காரணத்தை பற்றியும் ஏன் நடத்தப்படுகின்றது அதனுடைய சிறப்புகள் பற்றியும் நம்ம நம்ம இன்னைக்கு பாருங்க சேனலையும் பண்ணலாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் அன்னை பார்வதி தேவி ஒரு நாள் கைலாயத்தில் ஈசனின் வரவுக்காக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறாள் அங்கு வந்த பிரம்மதேவரை பார்த்து ஈசனாக நினைத்து மணகுகின்றாள் பிரம்மனுக்கும் ஆணவம் தனக்கும் ஐந்து தலைகள் ஈசனுக்கும் ஐந்து தலைகள் ஆனால் எல்லாம் அறிந்த பார்வதி தேவிக்கே தன் கணவர் யார் என்று தெரியவில்லையே என்று ஆணவத்தில் சிரிக்கின்றார் பிரம்மதேவன் உடனே கோபம் கொண்ட பார்வதி தேவி ஈசனை அழைத்து ஈசனே பிரம்மதேவனின் தலைகளில் ஒன்றை துண்டிக்க வேண்டும் என்று கட்டளையிடுகின்றார் பார்வதி தேவி பிரம்மதேவனின் இராணுவத்தை ஐக்க நினைத்த சிவபெருமான் பிரம்மனின் ஐந்தாவது தலையை துண்டித்து விடுகின்றார் வலியால் துடித்த பிரம்மன் கோபத்தால் சிவபெருமானுக்கு நீ காடு மேடெல்லாம் பித்தனாக வழங்கப்படும் உணவுகள் அனைத்தையும் என்னுடைய என்ற சாபத்தை அளித்து சிவபெருமானின் கைகளில் பிரம்ம கபாலமாக ஒட்டி இதனால் பிரம்ம கத்தி தோஷம் சிவபெருமானை பற்றிக்கொண்டார் பிரம்மதேவரின் தேவரின் மனைவியாகிய சரஸ்வதி தேவி தன் கணவரின் இந்த நிலைக்கு காரணம் பார்வதி தேவிதான் என்று கருதி பார்வதி தேவிக்கு சாபம் அளிக்கின்றார் நீ கீழடு தோட்டத்துடன் கந்தல் ஆடைகளை அணிந்து கொண்டு கொக்க இறையினை சூடிக்கொண்டு காடு மேடெல்லாம் அலைந்து திரிந்து பூமியில் பலம் வருவாய் என்ற சாபத்தை அளிக்கின்றார் சாபம் பெற்ற பார்வதி தேவியும் சிவபெருமானும் பூமியில் அங்கும் இங்கும் அலைந்து திரிகின்றனர் திருவண்ணாமலை அடைந்த அன்னை பார்வதி தேவி திருவண்ணாமலையில் அவருடைய கீழ தோற்றம் வரைந்தது சென்றார் என்ற கிராமத்தில் ஏரிக்கரை பார்வதி தேவி குளிப்பதற்காக ஏரிக்கரைக்கு சென்ற போது தான் அணிந்திருந்த தங்க நகைகளை எல்லாம் கழற்றி வைத்துவிட்டு சென்றார் அவர் கழற்றி வைத்த ஒட்டியான ஒரு பெண்ணாக மாறி அன்னை பார்வதி தேவியை வணங்கி ஒரு வரம் கேட்டது நீங்கள் இங்கேயே தங்கியிருந்து அருள் பாலிக்க வேண்டும் என்ற கேட்டது அன்னை பார்வதி தேவியும் அங்கேயே முத்தாரம் தங்கியிருந்து அருள் பாலிக்கின்றார் தன் தங்கையின் அறிந்த மகாவிஷ்ணு மேல்மலையனூரில் மலையரசன் பட்டணம் என்ற இடத்தில் இப்புற்றாக எழுந்தறினால் மட்டுமே சாபல் விமோஷனம் கிடைக்கும் என்றார் பார்வதி தேவியும் அண்ணன் மகாவிஷ்ணு கூறியது போல மேல்மலையனூரில் மலையரசன் என்ற அரசன் ஆண்டு வந்த மலையரசன் பட்டணத்தில் பூங்காவனத்தில் ஒரு சுடுகாட்டு பக்கத்தில் தவத்தை மேற்கொள்ளையாக வந்த மீனவர் ஒருவர் பெண்ணே இங்கு ஏன் நீ தவம் செய்கிறாய் இந்த நாட்டை ஆளக்கூடிய மலையரசனுக்கு தெய்வ வழிபாட்டின் நம்பிக்கையே கிடையாது இது தெரிந்தால் அவர் உன் கழுத்தை துண்டித்து விடுவார் என்று கூறுகின்றார் உடனே பார்வதி தேவியும் ஒரு புற்றாக மாறி மறைந்து விடுகின்றார் புற்றாக மாறியதை பார்த்துக் கொண்டிருந்த மீனவர் இது சாதாரண பெண்ணால் செய்யக்கூடிய காரியமில்லையே அப்போது வந்தது பராசக்தி தான் என்று எண்ணி அந்த புற்றிற்கு மஞ்சள் குங்கம் எல்லாம் வைத்து பூஜை வழிபாடுகளை செய்து கொண்டிருந்தார் இந்த விஷயமும் மலையரசன் காதுகளுக்கு சென்றது லோகம் கொண்ட மலையரசன் புற்றை இடிப்பதற்காக கையை ஓங்கி ான் அவனுடைய கைகள் அப்படியே நின்றுவிட்டது உடனே அவன் உடன்தான் அதில் இருப்பது ஒரு சக்தி எடுத்தாள் என்றுதான் மேல்மலையனூரில் அங்காள பரமேஸ்வரிக்கு இன்று வரை மீனவர் குலத்தவரை பூஜை செய்து சாப விமோசனம் பெற்ற அன்னை பார்வதி தேவி அவருடைய கணவரான சிவபெருமானது பிரம்ம கத்தி தோஷத்தை நீக்க வேண்டும் அதற்கு வழி என்ன என்று அவருடைய சகோதரரான மகன் విష్ణువిడ ఆలోచన కేకారు మహావిష్ణువు சிவபெருமான் காடு மேடெல்லாம் அலைந்து திரிந்து இறுதியில் மேல்மலையினுடைய சுடுகாட்டில் வந்தடைந்து இடம் வந்து பிச்சை கேட்பார் அப்போது நீ சுவையான உணவுகளை சமைத்து அவற்றை மூன்று உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கொள் ஒவ்வொரு உருண்டைகளையும் போடு முதல் உருண்டைகளை போடும் போது கபாலம் எடுத்துக்கொள்ளும் இரண்டாவது உருண்டைகளையும் போடும் போது கபாலம் எடுத்துக் கொள்ளும் மூன்றாவது உருண்டைகளை நீ போடுவதை போல பாவலை செய்து கீழே சிதறிவிடு உணவின் ருசி அறிந்த கபாலம் அந்த உணவு உருண்டையை எடுப்பதற்காக கீழே இறங்கிவிடும் நீ அந்த பிரம்ம கபாலத்தை உன்னுடைய வலது காலால் நசுக்கிக் கொன்றுவிடு ஆலோசனை கூறினார் மகாவிஷ்ணு மகாவிஷ்ணுவின் ஆலோசனைப்படியே பார்வதி தேவியும் காடு மேடெல்லாம் அலைந்து திருந்து இறுதியில் மேல்மலையனூரில் சுடுகாட்டில் வந்தடைந்த சிவபெருமான் மகா சிவராத்திரிக்கு மறுநாள் அமாவாசை நாளன்று சிவபெருமான் அன்னையிடம் வந்து பிச்சை கேட்டார் தன்னிடம் வந்து தன் கணவரே பிச்சை கேட்கிறாரே என்று எண்ணி வருந்திய பார்வதி தேவி இரவு முழுவதும் மேல்மலையினூர் காட்டில் சிவபெருமானை தங்க வைத்துவிட்டு அவருக்கு காவலாக அவர் மூத்த மகனான விநாயகரை நிறுத்திவிட்டு உணவு உருண்டைகளை கொண்டு வர சென்றார் சிவபெருமானும் இரவு காட்டில் அங்கிருந்த சாம்பலை தன் உடம்பில் பூசிக்கொண்டு ஆடியபடி திரிந்தார் உணவு உருண்டைகளை தயார் செய்து வந்த பார்வதி தேவி ஒவ்வொரு உருண்டைகளாக கொடுத்தார் முதல் உருண்டைகளை கொடுத்த போது அந்த பிரம்ம கபாலம் எடுத்துக் இரண்டாவது உருண்டைகளை கொடுத்த போதும் பிரம்மகபாலம் எடுத்துக்கொண்டது மூன்றாவது உருண்டைகளை போடுவதைப் போல பாவலை செய்து கீழே சிதறிவிட்டார் உணவின் ருசியறிந்த பிரம்மகபாலம் விட்டார் பார்வதி தேவியும் வலது காலர் பிரம்மகபாலத்தை நசுக்கி விடுகின்றார் இருந்தும் பார்வதி தேவியின் கோபமும் ஆக்ரோஷ நிலையும் குறையவே இல்லை சுடுகாட்டு காலியாக மாறி சுடுகாட்டில் அங்கும் இங்கும் அலைந்து திரிகின்றார் இதை பார்த்த மகாவிஷ்ணுவும் தேவர்களும் முனிவர்களும் பார்வதி தேவியின் கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் குறைக்க நினைத்த தேவர்களும் முனிவர்களும் அவர்களை தேராகவும் தேரின் சக்கரங்களாகவும் மாறி ஆக்ரோஷமாய் ஆங்கார வடிவமாய் காட்சி தந்த அங்காளியை தேரில் அமர்த்தி தேர் இழுத்தார்கள் அதன் பிறகே பார்வதி தேவியின் கோபமும் ஆங்கார தோற்றமும் மறைந்து சாந்த சொரூபியானால் இன்றும் மேல்மலையனூரில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி சாந்த சுவரூபியாக வீட்டிருந்து வேண்டி வரும் பக்தர்களுக்கு அன்னையாக இருந்து அருள் பாலித்து வருகின்றாள் எப்போதுமே காட்சியளிக்காசையில் காலியாக அவதாரம் எடுத்து காட்சியளிக்கின்றார் எனவேதான் இந்த மாசி அமாவாசையில் மயான கொள்ளை திருவிழா வெகு விமர்சையாக நடத்தப்படுகிறது மலையனூரில் மாசி அமாவாசை என்று பூசாரி ஒருவர் காலி வேடமிட்டு மண்டையோடுகளை அணிந்து கொண்டும் சித்தாங்க அணிந்து கொண்டும் மயான கொள்ளை திருவிழா நடத்தப்படும் சுருகா நாட்டில் நள்ளிரவில் உணவுகளை சூற காய்கறிகளையும் உணவுகளையும் சூறையிடுவது வழக்கம் அப்படி விடக்கூடிய உணவுகளை பக்தர்கள் தங்களுடைய வீட்டிற்கு கொண்டு வருவார்கள் உணவுகளை சூற பிறகு அங்காடி சுடுகாட்டில் சுடுகாட்டு காலியாக மாறி நடனமாடி பிறகு தேரில் அமர்ந்து சாந்தஸ்வரூபமாக வீதி வளம் வருவது இந்த மயான கொள்ளை திருவிழாவின் சிறப்பு மேல் மலையனோர் இத்தனை சிறப்புகள் நிறைந்ததாக வரலாறுகள் கூறுகின்றனர் சிவபெருமானின் பிரம்ம கட்டி தோஷத்தை நீக்கிய ஸ்தலம் சிவபெருமானின் நடனமாடிய ஸ்தலம் விஸ்வரூபம் எடுத்து காலியாக நடனமாடி பிறகு சாந்தோஸ் அமர்ந்து பக்தர்களுக்கு அழி அருள் பூமியில் நம்முடைய காலடி பதித்தாலே நமக்கும் புண்ணியம் வந்து சேரும் இன்று மேல்மலையனூரில் மாசி அமாவாசை அன்று கோடான கோடி பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளாசியை பெற்று செல்கின்றனர் மாசி திருவிழாவில் கலந்து கொள்வதால் அவர்களுடைய பாவங்கள் தீரும் புண்ணியம் சேரும் என்பதும் அவருடைய தோஷங்கள் அகலும் என்பதும் பக்தர்களில் அசைக்க முடியாத நம்பிக்கை இத்தனை புண்ணியம் நிறைந்த மேல்மலையனூரில் வீட்டிற்கும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியை நாம் அனைவரும் தரிசித்து வாழ்வில் இன்பமாய் வாழ்வோம் ஓம் சக்தி அங்காலி தாயே அருண் வாயே இந்த பதிவு உங்களுக்கு புடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்